சின்னாளப்பட்டியில் கேஸ் சிலிண்டர் வெடித்து வீடு தரைமட்டம். அதிர்ஷ்டவசமாக வீட்டின் உரிமையாளர் உயிர் தப்பினார். செவ்வாய்க்கிழமை மதியம் 3 மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட அங்கண்ணன் ஆசாரி தெருவில் வசித்து வருவர் காமு, வயது 58. இவரது கணவர் ஆறுமுகம் 25 வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். வீட்டு வேலை செய்து வாழ்ந்து வந்த காமு அங்கண்ணன் ஆசாரி தெரு பெருமாள் கோவில் எதிரே உள்ள ஒரு வீட்டில் வசித்து வந்துள்ளார். இரவு நேரங்களில் மின் வசதி இல்லாததால் அருகில் உள்ள வீடுகளுக்கு சென்று விடுவார். இதேபோல் திங்கட்கிழமை இரவு சமைத்த பின்பு கேஸ் ஸ்டவ்வை அணைத்துவிட்டு அருகில் உள்ள வீட்டுக்கு தூங்கச் சென்றுள்ளார். நள்ளிரவு 1 மணி அளவில் வீட்டில் உள்ளே இருந்து புகை வந்துள்ளது. அப்போது எதிர் குடியிருப்பவர்கள் ஆத்தூர் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சிறிது நேரத்தில் புகை அதிகமாக தீப்பிடித்து எரியத் தொடங்கியது. உடனே வீட்டில் வைக்கப்பட்டிருந்த கேஸ் சிலிண்டர் வெடித்து மேற்கூரை சுக்கு நூறாகி வீடு பக்கவாட்டு சுவர்கள் கீழே விழுந்து வீடு தரைமட்டமாகின. ஆத்தூர் தீயணைப்பு நிலையத்தில் இருந்து விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் அதிகாரிகள் தீயை அணைத்ததோடு தீ அருகில் உள்ள வீடுகளுக்கு பரவாமல் தடுத்தனர். எரிந்து போன வீட்டின் உள்ளே வைக்கப்பட்டிருந்த ரொக்கப்பணம் ரூபாய் 20,000 மற்றும் வாரிசு சான்றிதழ்கள், ஆதார், ரேஷன் கார்டு உள்பட அனைத்தும் தீயில் எரிந்து சாம்பலாகின. கிராம நிர்வாக அலுவலர் சரவணன் தீப்பிடித்த வீட்டுக்கு வந்து பார்வையிட்டதோடு பாதிக்கப்பட்ட எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் ஆதரவற்ற நிலையில் இருக்கும் காமுவிற்கு அரசு நிவாரணம் தொகை முறையாக கிடைக்க நடவடிக்கை எடுப்பேன் என தெரிவித்துள்ளார்.